உலகெங்கும் வாழும் OS பக்தி நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி சிறப்புகளை பற்றி முதல்ல பார்ப்போம். குரு பெயர்ச்சினா என்ன, குரு பெயர்ச்சி என்ன ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னும் போது, குரு காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ ஒரு ஒரு மக்களுக்கும் பாக்கியங்களை வாரி வழங்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தனக்காரகன் அப்படின்னு சொல்லும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு மாற்றத்தை, பண வருவாய்க்கு, அது சம்பந்தமான விஷயங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் சுப கிரகம், இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சுப கிரகமாக இருக்கனால சுபமான விஷயங்கள் அனைத்து வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய திருமணம், குழந்தை பேறு, உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, வண்டி வாங்கிறது, அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ராசிக்கு குரு பகவான் மாறும்போது நிறைய பலன்களை, நல்ல பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பற்றி பிரபலமாக பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வரோம். மீன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மீன ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி இந்த பெயர்ச்சி இருக்குது. மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி இருக்குது, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனாலுமே இந்த குரு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இருப்பது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, இடியே விழுந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் அதில் வந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, இந்த குரு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா பிரச்சனை இருக்க தான் செய்யுது, நான் என்ன பண்ணுறது, என் கண்ட்ரோல் இல்லை, சரி இருக்கட்டும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு மன நிம்மதியை கொடுப்பார். அது கடந்த ஒரு 2.5 வருஷமாக இல்லை. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த நிம்மதி இருக்கும். அதே போல் இந்த 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறது மிக மிக சிறப்பு இந்த மீனராசி என்பதற்கு. ஏன்னா மீனராசி அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்கனவே நீர் ராசி. அதனால் வெளிநாடு யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, வெளியூரில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை வரும். நிறைய மீனராசி என்பதற்கு என்ன ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்னா, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறேன் சார் கிடைக்காம இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இடமாற்றம் உறுதியாக இருக்குது, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். நீங்கள் அதை மட்டும் செஞ்சுக்கங்க. ஏன்னா அங்கே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கான வேலைகள் இல்லாமல் போகிறதுக்கான சான்சஸ் வந்துடும். நிறைய பேர் இப்போ வேலையே கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலாம் இருந்திருக்கு. அது ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், லாக்டவுனாக இருக்கலாம், இல்லை சார் இந்த கண்ட்ரியில் வேலை வாய்ப்பு கம்மியாயிடுச்சுன்னு சொல்லலாம். சில பேர் வேலையில் ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ்னால வேலையை விட வேண்டிய சூழ்நிலை இருக்கும், இல்லை வேறு வேலை கிடைக்கும்னு நினச்சி விட்டுருப்பீங்க, கிடைக்காம போயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதே போல் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த 11ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சார் ஏழரை நாட்டு சனி நடக்குது, ஜென்ம சனியே வேறு நடக்குது, நினச்ச விஷயங்கள் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் என்னென்னா அந்த நினச்ச விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு தவறான முடிவுகளை எடுக்காமல் பார்த்துக்கணும். நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலையில் கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இம்மீடியட்டாக மாறிடுங்க, யோசிக்காதீங்க. நிறைய குழப்பங்கள் வரும், அந்த குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காம மாறிட்டிங்கன்னா சேஃபு. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வரும். உங்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் செய்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை நல்லா அமையும். ஆனால் என்னென்னா அது எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி எல்லாத்துலேயும் வாய் வைக்காமல் என்ன உங்களுக்கு தெரியுமோ, எந்த தொழில் உங்களுக்கு நல்லா வருமோ அதை மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. இல்லை சார் ஏற்கனவே கொஞ்சம் லாஸ்லாம் ஆகிடுச்சு, நான் ஏதாவது புதுசாக ஆரம்பித்தா ஏதாவது ஜெயிச்சிடலாமான்னு நினச்சிங்கன்னா அதில் கண்டிப்பாக தோல்வி வரும். அதை மட்டும் செய்யாமல் இருப்பது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா இந்த குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுது. அந்த 8ஆம் இடத்துல விழும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உறுதியாக உண்டு. அந்த திடீர் அதிர்ஷ்டம்னு எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, ஏதாவது லாட்ரி அடிச்சிடாதா, ஏதாவது பணம் எங்கேயாவது வானத்துலேருந்து விழுந்துடாதா, ஏதாவது ஒன்று நல்லது நடந்துடாதா, எல்லாமே நடக்கும். ஆனால் அது உங்கள் உழைப்பின் பேரில் இருந்தது அப்படின்னா அதில் வெற்றி உறுதியாக இருக்குது. தேவையில்லாமல் விஷயங்களை தலையிடாதீங்க. மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது சம்பாரிச்சிடலாமா, திடீர் அதிர்ஷ்டம் வருதுன்னு சொல்கிறாங்க, நினச்சிடும் நடந்துருமா, கிரிப்டோ கரன்சியில் போட்டால் அடுத்த வருஷமே டபுள் ஆகிடுமா, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு வந்து நிறைய வருமானத்தை கொடுத்துருவாங்களா அப்படின்னு நினச்சி மட்டும் நம்பிக்கையாக எந்த வேலையும் செய்யாதீங்க. முக்கியமாக பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான தொழிலை தயவு செய்து செய்யாதீங்க. பார்ட்னர் கூட சேர்ந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறது சார், நான் வெறும் வந்து ஒர்க்கிங் பார்ட்னர் தான் சார், அவர் தான் சார் பணம் போடுறாரு, அதுவும் பிரச்சனை. இல்லை சார் நான் தான் பணம் போடுறேன், இன்னொருத்தர் தான் ஒர்க் பண்ணுறாரு, ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் நல்லா இருக்குது, நம்ம ஃப்ரெண்டு தான் சார், ரொம்ப நேர்மையானவர், எல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த குரு 8ஆம் இடத்தை பார்ப்பது அவ்வளோ நல்லது கிடையாது. ஒரு வருஷம் தள்ளி இன்வெஸ்ட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. அப்போ உங்களுக்கு ஏழரை சனியும் கொஞ்சம் மாறிடும், தேவையில்லாத பிரச்சனைகள் வராது, இல்லைன்னா தொந்தரவுகள் வரும். அதே போல் இந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்னன்னா காதல் சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி உறுதியாக உண்டு. காதல் திருமணம் செய்யக்கூடிய நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே போய் சொல்லியிருப்பீங்க, ஆனால் வீட்டில் முடியாதுன்னு இருப்பாங்க. அதனால் மனசு வருத்தத்தில் இருக்கீங்க. அந்த காதலித்த நபரையே திருமணம் செய்ய முடியாமல் அவங்கள மணக்கவும் முடியாமல் வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். ரொம்ப முக்கியமாக என்னென்னா அம்மா அப்பாவோட சம்மதத்தோடு பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் அதில் நடக்கலைன்னு சொல்ல வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த காதல் திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். முக்கியமாக நிறைய பேருக்கு பிரிவினை லாஸ்ட் 1.5 வருஷத்தில் மட்டும் மீனராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடாகி பிரிஞ்சவங்க, 10 வருஷம் வாழ்ந்தாங்க சார், 20 வருஷம் என் கூட இருந்தாங்க, திடீர்னு ஏதோ ஒரு சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த சேரக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுப்பார். இல்லை சார், கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டுருக்கேன் சார், இப்போ பிரிஞ்சு தான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது சார், அது பிரிவினை கூட ஒழுங்காக கிடைக்கல, எனக்கு டைவர்ஸ் கூட கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த டைவர்ஸ் உறுதியாக கண்டிப்பாக கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. மறு திருமணமும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வரக்கூடிய குரு நல்ல இடத்தை பார்ப்பதனால நிறைய வளர்ச்சிகள் வாய்ப்புகள் உண்டு. அதிக ஆசைப்பட்டு ஏமாந்துடாதீங்க. அதிக ஆசை அதிக ஆபத்தில் முடிஞ்சிடும். அதில் மட்டும் கவனமாக இருங்க. அதிகமாக உழைப்பை போடுங்க. முயற்சிகள் நிறைய பண்ணிங்கன்னா மீனராசி என்பவர்களுக்கு வெற்றி உறுதியாக கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் 51 பக்கம் வேணும் அப்படின்னா அதில் பலன்கள் வராது. நோட்டு புத்தகத்தில் எழுதுனா மாதிரி PDF ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். அது வெறும் 500 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, அதுக்கப்புறம் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.